கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினைந்து. முகிலினி ஒவ்வொரு அறையாக கதிரோனுக்கு காண்பித்து விளக்கி கொண்டிருக்க கதிர் அதை மனதில் உருவகப்படுத்தியவனாக நடந்து கொண்டிருந்தான். நூலக அறை வந்ததும் கதிரோன் அதற்காகவே காத்திருந்தவன் போல் கேட்டான். அதென்ன நிலாஸ் லைப்ரரி? அவனது வார்த்தை கேட்ட முகிலினி பதில் தெரிந்தே கேள்வி கேட்பவனுக்கு என்ன பதில் சொல்வது? சற்று நேரம் ஒன்றும் பேசாமல் இருந்தவள் பின் மௌனம் கலைத்தாள். இது புத்தகங்கள் மீதுள்ள காதல எனக்கு அதிகப்படுத்தியவன் பேரு. அவனுக்காக அவன் பேர்ல. அவள் சொல்லி முடிக்க கதிரோன் சிரித்தான். அவனுக்கே அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியவனுக்கு ஒண்ணுமில்ல போல. கதிரோன் சொல்ல முகிலினி பொறுமை இழந்தாள். இப்போது என்கிட்ட ஏதாவது கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டாதான் உனக்கு திருப்தி இல்லையா என்று நினைத்தவள் அவனிடம் திரும்பினாள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? முகிலினி கேட்க, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவியா? வரே வா. சரி அப்ப ஆரம்பிக்கலாமா என்று சொல்லி அருகிலிருந்த மேசையை தட்டி அதன் மேல் அமர்ந்து அவளை நோக்கினான். நீ ஒரு புக் பேர்ல புக் எழுதுனியே, என்ன பேரு? பனியா குளிரா? ஆ, வெண் பனி பகலவன். அவன் சொன்னது முகிலினிக்கு எரிச்சல் வந்தது. நினைவில்லாத பெயரையா இவ்வளவு தெளிவாக சொல்கிறான்? அவள் கோபத்தில் நிற்க கதிரோன் கேட்டான். வெண்பனி முகில்னு அர்த்தம், பகலவன்கிறது கதிரோன் அர்த்தம் வரும்ல? அதை கேட்டு முகிலினி எதுவும் பேசாது நின்றாள். கதிரோன் முகத்தில் ஏளனம் பரவ அவன் இதழ்கள் வளைந்தது. உலகத்துல உங்க பேருக்கும் மட்டும்தான் இந்த அர்த்தம் இருக்கா? முகிலினி கேட்க கதிரோனோ எதுவுமே நடவாதது போல, சரி இந்த ரூம் என்ன பர்பஸ் என்று கேட்டான். அடுத்த நொடி கணிக்கவே முடியாத ஒருவனுடன் பயணிப்பது முகிலினி பெருமூச்சு விட்டு கடந்து சென்றாள். அதன்பின் கதிரோன் முகிலினியிடம் அந்த பெரிய வீடு காணப்போகும் மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக விளக்கம் கேட்டு பெற்றான். முகிலினியும் பொறுமையாக சொல்லிக் கொண்டு வந்தாள். இறுதியாக கதிரோன் இதற்கு மேல் கேள்விகள் இல்லை என்பது போல் படிகளில் கீழிறங்க தொடங்க முகிலினி வெளியேற நடந்தாள். அவள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் கதிரோனின் குரல் அவளை நிறுத்தியது. வினித் கிட்ட நீ பிசினஸ் டீலோட நிறுத்திக்க, அதுக்கு மேல நெருங்காத. அவன் சொல்ல முகிலினின் கால்கள் அவ்விடத்திலேயே நின்றது. மெல்ல திரும்பியவள் அவன் கண்களை நேராக பார்த்தாள். கதிரோனுக்கே ஒரு நிமிடம் தன்னிலை கேள்விக்குறியானது. குற்றம் செய்தவள் இவ்வளவு நேராக கண்களை நோக்க கூடுமா? எதுவுமே சொல்லாது நீ தவறு என்று உணர வைக்க கூடுமா? அவள் செய்கிறாள். அதற்கு மேல் பேச வாய் வராத தயங்கிய கதிரோன் பின் தன் குரலை சிரமிக்கொண்டு அவளிடம் பேசினான். உன்னோட இந்த பார்வை, நடிப்பு இதுக்கெல்லாம் அசர்ற ஆள் நான் கிடையாது. இப்பவும் சொல்றேன், இதோட வினித் கிட்ட நெருங்காத. முகிலினி பொறுமை இழந்து கேட்டாள். நெருங்கினா என்ன பண்ணுவீங்க?
சரி, நான் ஏன் நெருங்கக்கூடாது? உன்னோட பணத்தாசைக்கு ஏமாந்த சந்தோஷ், யாஷுகி வரிசையில வினித்தை சேர்க்க நான் விட மாட்டேன். உன்ன மாதிரி காசுக்கு எதையும் செய்யற ஒருத்தியை நம்பி அவன் ஏற்கனவே ஏமாந்து நிறைய இழந்திருக்கான். உன் கேவலமான வேலைக்கு அவனை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்காத. He is also my family. I will go beyond my limits too. Kathiron சொல்ல சொல்லவே முகிலினி அலட்சிய குரலில் பேசினாள். I know all about the great Kathiron's family. அப்புறம் என்னை யாருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு லிஸ்ட் எடுக்க எனக்கு நேரம் இருக்கிறதில்ல. உங்க பிஸி லைஃப்ல நீங்களும் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். முகிலினி எரிச்சலுடன் மொழிந்துவிட்டு வெளிவந்தவள் தனது காரில் ஏறி பயணிக்கத் தொடங்கினாள். இவன் செய்யும் காயங்கள் அதிகமாகவே வலித்தது. எவருக்குமே தன்னிலை விளக்கம் கொடுக்க நினைக்காத மனது ஒரு முறையாவது அவன் கண்களில் நம்பிக்கை பெற்றுவிட ஏன் இப்படி ஏங்கி துடிக்கிறதென அவளே அறியாள். உண்மையான அன்புக்கு விளக்கங்கள் எதற்கு? உணர்ந்து கொள்வதுதானே அதன் இயல்பு. அடுத்த இரு வாரங்கள் முகிலினி அவளது குழுவுடன் இணைந்து திறம்படவே வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அவள் நினைத்தது போல் கதிரோனிடமிருந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் வரவில்லை. ஏன் வினித் கூட மிக அதிகமாகவே அவளுடைய வேலையில் அக்கறை காட்டினான். வாரத்தில் மூன்று முறை அவளை சந்தித்திருந்தான். வினித்துடனான நட்பும் நேரமும் அவளுக்கு மிகவுமே பிடித்து போனது. வாழ்க்கையில் மலர்களைப் போல் சில மனிதர்கள் தங்களது இருப்பை சுகந்தப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். வினித்தின் நட்பும் முகிலினிக்கு அப்படித்தான் இருந்தது. அவன் நிறைய தொழில் சார்ந்த விடயங்கள் பேசிய பெண் சட்டென்று அருகே நடக்கப் போகும் மியூசிக்கல் கான்சர்ட் பற்றி பேசுவான். வேலை செய்வோரை காயம் செய்யாது சீண்டுவான். நிறைய சிரிக்க வைத்தான். முகிலினிக்கு உண்மையில் இப்படி மனது விட்டு சிரித்து வெகு வருடங்களாகி இருந்தது. யாஷுகி நல்ல நண்பன்தான். ஆனால் வினித்திடம் தாய்மொழி இன்னுமே சிரிப்பையும் அரசியலையும் ரசனையும் பகிர்ந்து கொள்ள வைத்திருந்தது. வினித்தை பற்றி கதிரோன் என்ன சொல்ல வந்தான் என்பதை அவள் அறியவில்லை. அறிந்து கொள்ளவும் முற்படவில்லை. அவளுக்கு தன்னுடைய தொழிலை மிக சிறப்பாக நடத்திட மிக சிறந்த ஒருவனுடன் கைகோர்த்து இருக்கிறோம் என்று மட்டுமே தோன்றியது. ஆனால் கர்ஜிக்கும் சிங்கம் போல் கோபத்துடன் சென்ற கதிரோன் சும்மா இருக்க மாட்டான் என்பதையும் அவள் உணர்ந்துதான் இருந்தாள். அவள் நினைத்தது போலவே மேலும் ஒரு வாரம் கழித்து வினித்திடமிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ, சொல்லுங்க வினித். முகில், நீங்க எங்களுக்கு அனுப்புன அந்த மாடிஃபிகேஷன்ஸ்ல சில ஃபெசிலிட்டிஸ் பேர் மட்டும் மாத்தணும்னு சொல்றான் கதிர். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே? சில ஃபெசிலிட்டிஸ்னா? முகிலினியின் கேள்விக்கு லைப்ரரி, ஜிம் கேர், லான் என பதிலளித்தான் வினித். நிலாஸ் லைப்ரரி நிலவனின் பெயரில் தனக்கும் நிலவனுக்கும் இடையே இருந்த தூய்மையான அன்பிற்கு அடையாளம்தான் அந்த பெயர். ஏன் அந்த லோகோ கூட நிலவனின் கைவண்ணம்தான். அவனுடன் தன் எதிர்கால கனவுகளை பகிர்ந்த போது நிலவன் சொன்ன அனைத்தையும் தன் தொழிலில் புகுத்தியிருந்தாள் முகிலினி. அதனாலேயே அவன் பெயரும் லோகோவும் அவளுக்கு அதிமுக்கியமாகப்பட்டது. அவனுடைய பெயர் இல்லாத முகிலினிக்கு கோபம் வர சற்று நேரம் தன்னை சமனப்படுத்திக் கொள்ள நேரம் எடுத்துக்கொண்டாள். அவளுக்கு நன்றாகவே புரிந்தது, தன்னை வார்த்தைகளாலோ தன் கோபத்தினாலோ காயப்படுத்த இயலாது தோற்று இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்கிறான் கதிரோன்.
வினித் அவளது மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்டு பேசினான். இல்ல நிலா, வனம்ங்கிறது எல்லாம் இங்கே ஏதோ ஃபெமிலியர் நேம் மாதிரி தெரியல. ஸோ இங்கே இருக்கிற பீப்புளுக்காக அந்த பேரை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வேற ஏதாவது வைக்கலாம்னு சொன்னான். எனக்கும் அது சரின்னு தான் படுது. முக்கியமாக அந்த லோகோ அவன் வேண்டாம்னு சொல்றான். வினித் சொல்ல முகிலினி பெருமூச்சு விட்டு பேசினாள். வினித், எனக்கு இதெல்லாம் உடன்பாடில்ல. முகிலினி சொன்னதும் சில நொடி அமைதிக்கு பின் பேசினான் வினித். முகில், கதிர் இந்த ப்ராஜெக்ட்ல ரொம்பவே மெனக்கிடுறான். இன்னைக்கு இதை ஃபைனலைஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு சேனல்ல வீடியோ லான்ச் பண்ணிடலாம். நானும் கனடா வந்துட்டேன், கொஞ்சம் அவன்கிட்ட பேசுறீங்களா? வினித் அவளிடம் பேசிக்கொண்டே இருக்க வினித்தின் தனிப்பட்ட உதவியாளர் ஜார்ஜ் டேவிஸ் அவனை அழைத்ததும் வினித், ஓகே முகில், எப்படியும் நாளைக்கு வீடியோ லான்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கங்க, நான் சந்திப்பை உங்களை ஃபாலோ பண்ண சொல்லிடுறேன். வினித் தனது அலுவல் அவசரத்தில் இணைப்பை துண்டிக்க முகிலினி அலைபேசியை அணைத்தாள். இனி கதிரோனை பார்க்கத்தான் வேண்டும். வினித் சொன்னதைப் போல மாலை கதிரோனின் அலுவலகத்திற்கு சென்றாள் முகிலினி. மேன்ஹட்டன் நகரின் ஹட்சன் வார்டு வானுயிர் கட்டிடத்தின் மேல் தளத்தில் அவனது அலுவலகம் இருந்தது. அவனது அமெரிக்க நிறுவனங்களுக்கான கிளை அலுவலகம் அது. மிகப்பெரிய அலுவலகம்தான். உள்ளே நுழைந்து தனது கார்டை நீட்டி முகிலினி பேசியதும் கதிரோனின் தனிப்பட்ட உதவியாளர் பெண் மரியா அவளை சந்தித்தாள். முகிலினியை சிறிது நேரம் காத்திருக்கும்படி மிகுந்த புன்னகையோடு அவள் சொல்ல முகிலினி சரி என்பதாக பதிலுரைத்து அங்கிருந்த நீல வெள்ளை நிற சோபாவில் அமர்ந்தாள். கண்ணாடி சுவரில் திரைச்சீலை ஒதுக்கத்தில் கதிரோன் தனது வேலைப்பளுவில் இருமுறை அவளை நிமிர்ந்து பார்த்தான். ஒருமுறை அவளது விழிகளும் அவன் விழிகளோடு மோதிக்கொண்டது. உண்மையிலேயே அவனுக்கு வேலை அதிகம் அன்று. முகிலினி அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஒரு மணி நேர காத்திருப்புக்கு பின் அவள் உள்ளே அழைக்கப்பட்டாள். முகிலினி உள்ளே செல்ல கதிரோன் வெள்ளை சுவர் பின்னணியில் ஒரு கருப்பு இருக்கையில் அமர்ந்திருந்தான். மிக கம்பீரமான அவனது தோற்றத்திற்கு மேலும் அழகு கூட்டியது அந்த அறையின் தனித்துவமான கருப்பு வெள்ளை அலங்காரம். எனினும் அறையில் அவனது இருப்புதான் அதிக கம்பீரம் காட்டியது. முகிலினி தன் ரசனைகள் அதிகமாவதை உணர்ந்து எண்ணங்களை ஒருங்கிணைத்தவள் அவனை நோக்கினாள். மரியா ஒரு கோப்பை அவனிடம் கொடுத்துவிட்டு வெளியேறினாள். கதிரோன் கண்களாலேயே முகிலினியை அமர சொல்லிவிட்டு பேசினான். சொல்லு, என்ன விஷயம்? செய்வதெல்லாம் செய்துவிட்டு என்ன விஷயம் என்றால் முகிலினி மனதுக்குள் எரிச்சலானாலும் பொறுமையாக பேசினாள். மிஸ்டர் கதிர், நம்ம சைன் பண்ண டீல் படி என்னோட பிளான்ல எந்த விதமான சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. ஆனா உங்க நேம் சேஞ்ச சஜஷன். முகிலினி தயங்க, எது அந்த லைப்ரரி லான் நேம சேஞ்ச சொல்றியா நீ? மரியாதை கொடுத்து தள்ளி வைத்தாலும் நான் உன்னை ஏகவசனத்தில் பேசி எனது அருகேதான் வைப்பேன் என்று ஒருமையில் பேசிய வார்த்தையை அழுத்தமாக சொன்னான் கதிர். முகிலினி ஆம் என்பதாக சொல்ல கதிரோன் பேசினான். உன்னோட டீல்ல நேம் பத்தி எந்த நார்ம்ஸும் கொடுக்கவே இல்லையே, அதனால தான் டோர் ஸ்டெப் டு ஹெவன்கிற ஹோம் பேரை ஹெவன்லின்னு ஷார்ட் பண்ணியிருக்கோம். முகிலினி பற்களால் உதடுகளை கடித்து அமைதியானாள். ஹெவன்லி என்ற அந்த பெயர் மாற்றத்தின் போது அவள் அதற்கு சம்மதம் தெரிவித்து ஒப்புவித்தது அனைத்திற்கும் பொருந்தும் தான். அதற்கொரு கையெழுத்தும் இட்டிருந்தாள். முகிலினி சற்று கம்மிய குரலில் பேசினாள்.
அட்லீஸ்ட் அந்த லைப்ரரி லோகோ நேம் சேஞ்ச் மட்டும் வேண்டாமே. ஏன் என்ற ஒற்றை வார்த்தையில் ஓர் ஆயிரம் விளக்கங்களை எதிர்பார்ப்பது போல் அவளை நோக்கினான் கதிரோன். என அதிகம் நேசிச்ச நேசிக்க வச்ச ஒருத்தரோட பேர் அது. He is the main motto behind the start up, so please. அவள் வார்த்தைகளை முடிக்காது தடுமாற அவளது கண்களில் பரவிய உணர்வுகளை வாசிக்க முயன்றான் கதிரோன். இது பொய்யில்லை என நினைத்த மனது மறுநொடி நடிப்பாக இருக்கும் என அவனை குழப்பத் தொடங்கியது. ஒரு நொடியில் தன்னை அவள் வசமாக்கும் அவளது விழிகளை காண பயந்து முடியாது என்று ஒரே வார்த்தையை கூறிவிட்டு தனது வேலைகளை பார்க்கத் தொடங்கினான் கதிரோன். அதற்கு மேல் அவன் பேச மாட்டான் என்பதை உணர்ந்து கொண்ட முகிலினி சற்று நேரம் அமர்ந்திருந்தவள் பின் பேசினாள். சரி, இப்ப அந்த பேரை நீங்க வைக்கணுங்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அவள் குரலில் கோபம் இருந்தது. அவளை நோக்கி நிமிர்ந்த கதிரோனின் முகத்திலும் சந்தோஷம் பிறந்தது. அவள் ஒன்றும் பேசாதே அமைதியாக ஒத்துக்கொள்கையில் அவளிடம் சண்டையிட இந்த மனது மறுத்து தொலைக்கிறது. ஆனால் மிக கோபமாக அவள் தன்னை கையாள்கையில் அவனாலும் அதே கோபத்துடன் அவளிடம் இயங்க முடியும் என நினைத்தான். எனவே நக்கலாக கேட்டான். ஓ அப்படியா? மேடம் கொடுக்கிற அளவுக்கு இல்ல, நான் வாங்கிக்கிற அளவுக்கு அப்படி என்ன விஷயம் இருக்கு உன்கிட்ட? முகிலினி அவனது வார்த்தைகள் எல்லை மீறியதா இல்லை தன் இயலாமையை பேசுகிறானா என்று ஒரு நிமிட தயக்கத்திற்கு பின்னர் பேசினாள். அப்படி ஒரு விஷயம் இல்லைனா இவ்வளவு தூரம் இந்த பெயருக்கு இப்படி டிமாண்ட் வச்சு என்னை வர வச்சிருக்க மாட்டீங்களே? அவள் கேட்க கதிரோன் கைத்தட்டினான். அழகு, அறிவு, திமிரு, வஞ்சம். கல்கியோட நந்தினி நான் பார்த்ததில்ல, இப்ப பாக்குறேன். அவன் பார்வையால் அவளை சிலாகித்தபடியே கேட்டான். என் டிமாண்டு தான் நான் அன்னிக்கே கேட்டேனே. கதிரோன் சொல்ல முகிலினி யோசித்து பார்த்தாள். அன்னிக்கு என்ன கேட்டான் அவன்? அன்றைக்கு என்ன கேட்டான்? அவள் புரியாது நிற்க கதிரோன் நினைவூட்டினான். நீ எந்த விதத்திலும் என் ஃப்ரெண்டு வினீத் கிட்ட நெருங்கக்கூடாது. இனி உன்னோட பிஸ்னஸ் மோட்டிவ் டீல்ஸ் எல்லாமே என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இல்லை நானும் அவனும் இருக்கும்போது தான் பேசணும், முக்கியமா என்று நிறுத்தியவன் வினீத்துடன் அவள் பகிர்ந்து கொண்ட நிமிடங்கள் அனைத்தையும் புகைப்படமாக்கிய கோப்பை அவளருகில் வீசினான். இந்த சீப் ரேட்டட் வளவிருக்கிற வேலையை வச்சுக்க கூடாது. முகிலினிக்கு அந்த வார்த்தைகள் அதிகப்படியாக காயம் செய்ய சட்டென எழுந்தாள். இங்க பாருங்க மிஸ்டர் கதிர், இந்த பிளாக்மெயில் பிளா பிளாக் எல்லாம் பயந்தவன் நான் இல்ல. நான் யார் கூட பழகணும் பேசணுங்கிற உங்க ரூல்ஸ் சிரிப்பு தான் வருது. ஏன் நிலா என்ன புரிஞ்சுப்பான். Give whatever name you use என்று கோப குரலில் சொல்லிவிட்டு அவள் நடக்க கதிரோனின் குரல் ஆங்காரமாக ஒலித்தது. முகிலினி, வினித்த உன் வலையில விழ வைக்கலான்னு ட்ரை பண்ண உன் கனவு லட்சியம் உன் வாழ்க்கை அத்தனையும் ஒண்ணுமில்லாம கருகி போறத பாப்ப. நான் எந்த தெய்வ தாட்சணையும் பார்க்க மாட்டேன். என் அளவுக்கு நானே பார்க்காத என்னோட மோசமான முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும். கதிரோன் சொல்ல முகிலினி பேசினாள். நம்பிக்கை துரோகிகளை விட கொடூரமானவங்க உலகத்துல யாரும் கிடையாது. நீங்க எவ்வளவு நம்பிக்கை?
நம்பிக்கை என்ற வார்த்தையில் மூர்க்கமாகி எழுந்த கதிரோன் அவள் அருகே வந்து அவளது கரங்களை பற்றி எழுப்பினான். என்னை முழுசா மிருகமா மாத்திராத. என் அம்மா உன்னை அழிக்க தேடும் போதெல்லாம் நான் உன்னை. அதற்கு மேல் அவன் வார்த்தைகள் பேசாத பற்களை கடிக்க முகிலினி பொங்கினாள். ஓ, நீங்க என்ன நீங்க என்ன என்ன பண்ணீங்க? தேடி வந்து காப்பாத்துனீங்களா மிஸ்டர் கதிர்? இந்த பிசினஸ் பத்தி எது பேசுறதுனாலும் பேசுங்க. அதை தாண்டி உங்ககிட்ட பேசுறதுக்கு இப்போதும் எப்போதும் என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. அவள் சொல்லிவிட்டு வெளியேற கதிரோனின் குரல் மிக உச்ச ஸ்தாயில் ஒலித்தது. முகிலினி, நான் சும்மா மிரட்டுறேன்னு நினைக்காத. வினித் ஏற்கனவே ஒரு பொண்ணுகிட்ட ஏமாந்து மனசளவுல நொறுங்கி போனான். இப்பதான் அவனை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. மறுபடியும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட. அவன் நிறுத்த முகிலினி தன் உதடுகளை கடித்து கோபத்தை அடக்கினாள். என்னை மாதிரி பெண் என்றால் நான் என்ன மாதிரி பெண்? அவள் மனம் பல கேள்விகளை எழுப்ப அதற்கு எதற்கும் பதில் சொல்லாது அவனை நோக்கினாள். அவளிடம் ஒரு பெருமூச்சு எழுந்தது. என்ன மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட இருந்து உங்க ஃப்ரெண்டை காப்பாத்த எப்பவுமே நீங்களும் உங்க கேவலமான பிசினஸ் பிளாக்மெயில்ஸும் இருக்கே, அப்புறம் என்ன பயம் உங்களுக்கு? உங்க இன்ஃப்ளூயன்ஸை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். So you don't worry. அவள் சொல்லிவிட்டு வெளியேற கதிரோன் தன் கையில் கிடைத்த பென் ஸ்டாண்டை எடுத்து கீழே எறிந்து கண்களை இறுக மூடி நின்றான். அவளை வினித்திடம் நெருங்க விடாது தடுக்க நினைக்கும் மனது அவளைத்தான் இன்னும் காதலிக்கிறோம் என்ற உண்மையை திரைச்சீலை வழி உள்நுழைந்த காற்றாக அவனது முகத்தில் அரைந்து சொன்னது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்தி.